பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டை முன்னிட்டு நடைபெறுகின்ற பொதுமக்கள் மாநாடு காலி கோட்டை கட்டட தொகுதியில் இன்று பிற்பகல் ஆரம்பமானது. இந்த மாநாடு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் ஆரம்பமானது.
காலி கோட்டை கட்டட தொகுதியில் பொதுமக்கள் மாநாடு இன்று பிற்பகல் 5 மணிக்கு ஆரம்பமானது.
සූදානම් වෙලා. ඔබ කුමන ජාතියක
2015ஆம் ஆண்டிற்கு பின்னர் பொதுநலவாய அமைப்பில் உள்ள நாடுகளின் அபிவிருத்திக்காக சிவில் அமைப்புகளின் பொறுப்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்பது குறித்து இதன் போது கலந்துரையாடப்படுகிறது. 40 நாடுகளைச் சேர்ந்த 500க்கும் அதிகமான பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்றிருந்தனர். இன்று ஆரம்பமான பொதுமக்கள் மாநாடு எதிர்வரும் 14ஆம் தேதி வரை ஹிக்கடுவையில் நடைபெறவுள்ளது. ஆறாவது தடவையாக ஒன்று கூறுகின்ற பொதுமக்கள் மாநாட்டின் இறுதியில் பிரதிநிதிகளினால் தயாரிக்கப்படுகின்ற அறிக்கை எதிர்வரும் 16ஆம் தேதி நடைபெறவுள்ள வெளிவிவகார அமைச்சர் மாநாட்டில் சமர்ப்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.